8 7 6 5 4 3 2 1.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன், எங்கட வேப்பப்படியன், வேப்பப்படியன் வரா வரா வரா.
பேப்பர் படிங்க. வாரேன் வாரேன்.
வந்துட்டேன் வந்துட்டேன். இனிய காலை வணக்கம் தமிழ் பேசும் மக்களே. அண்ணா வணக்கம் அண்ணா.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
என்னண்ணா நல்ல நல்ல பாட்டுகளா காலையில இருந்து போட்டு கொண்டிருக்கிறீங்க அண்ணா.
உங்களை சந்தோஷப்படுத்துறதுக்காகத்தான்.
எனக்கண்டா பேப்பர் வாசிக்கவே மனம் இல்லாம எனக்கு நீங்க பாட்டுகள் அப்படி நல்ல நல்ல பாட்டுகளா போடுறீங்க, கேட்டுக்கொண்டே இருக்கணும் போல இருக்கும்.
சரி, அதுக்காக பேப்பரை வாசிக்காம இருந்துடாதீங்க, வாசிங்க வாசிங்க.
அதுதான் என்ன கடமைகளில் இதுவும் ஒன்றுதான். என்னன்னா ரைட், பத்திரிகை எடுத்து படிப்போம். மழை கொஞ்சம் விட்டு இருக்குன்னு யோசிக்க வேண்டாம். இன்றைக்கு நல்ல மழை இருக்குது. மழையும் மப்பும் வந்தாலும் தான் கொழும்புல இருக்குது. உங்களோட பிரதேசங்கள் எப்படி இருக்கோ தெரியல. சொல்லுங்க. சூரியராங்க நிகழ்ச்சியில சொன்னீங்கன்னா இவைகள் சொல்லிவிட நாங்க கேட்போம் வெளியே இருந்து. என்னன்னா சரியா, நான் வீரகேசரி பத்திரிகை எடுத்து படிக்கிறேன்.
ம்
இன்றைக்கு பிரதான தலைப்புச் செய்தி என்ன, வெற்றி கிடைத்து விட்டது, வெற்றி கிடைத்து விட்டது என்று சொல்லி எல்லாரும் ஜனாதிபதிக்கு நன்றிகளை சொல்லிக் கொண்டிருக்கிறாங்கன்னா. எனவே இந்த காணிகள் பற்றிய அந்த வர்த்தமானி என்ன, குறிப்பாக இந்த வடக்கில காணிகளை வழங்க ஆலோசனை எல்லாம் இருந்தாதானே கொடுக்க போறாங்க அப்படின்னு சொல்லி, அதான் கையகப்படுத்துற அந்த வர்த்தமானி அதை வந்து ரத்து செய்யணும் ரத்து செய்யணும் என்று சொல்லி எல்லாரும் குரல் கொடுத்திருந்தாங்க.
ம் வடக்கு காணிகளை கையகப்படுத்துற ஒரு வர்த்தமானியா? ம்
எனவே அதன் அடிப்படையில் இந்த காணிகள் சுவீகரிப்பு வர்த்தமானி ரத்து, அடுத்து ஆலோசனை வழங்குமாறு சட்டமா அதிபருக்கு காணி அமைச்சின் செயலாளர் கடிதம் போட்டிருக்கார்.
ம் ரத்து செய்துட்டு ஆலோசனை கேட்டிருக்கிறார். ம்
எனவேதான் இப்ப ரத்து செய்திருக்கிறாங்கன்னா அதனை இட்டு வடக்கு மக்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றியாமண்ணா கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் நன்றி தெரிவிச்சிருக்கிறார்.
ம் நிறைய பேர் நன்றி சொல்லியிருக்காங்க.
அதே மாதிரி நிறைய பேர் இந்த போராட்டத்துக்கு கிடைத்த வெற்றி என்று சொல்லி நிசாம் காரியப்பரும் தெரிவிச்சிருக்கிறார். அதே மாதிரி சுமந்திரனும் கடிதம் போட்டிருக்கிறார் ஜனாதிபதிக்கு நன்றி தெரிவித்து.
ம்
இப்படி எல்லாருமே நன்றி சொல்லியிருக்கிறாங்க ஜனாதிபதிக்கு, நாங்களும் நன்றி சொல்லுகிறோம்.
ம்
அதே மாதிரி என்ன, இந்த குச்சவெளி மூதற் பிரதேச சபை இருக்குத்தானே, அங்க இணைந்த ஆட்சியாமண்ணா யார் யார் இணைந்திருக்கிறாங்கன்னு சொன்னா முஸ்லிம் காங்கிரசும் தமிழரசு கட்சியும் புரிந்துணர்வு ஒப்பந்தம் கைச்சாத்தான்.
ஓ ஆ ம் ஆஹா
ஆமா, ஹெகலியாவின் இணைப்புச் செயலருக்கு விளக்கம் அறியலாம்.
ஆ
பிமல் ரத்நாயக்காவை கைது செய்யுங்கள் என்று சொல்லி கம்மன் விலை ஜனாதிபதியிடம் கோரிக்கை விடுத்திருக்கிறார்.
ஓ அந்த
பரிசோதனை என்று விடுவிக்கப்பட்ட 323 கொள்கலன்களும் மனித படுகொலைக்கும் நேரடி தொடர்புண்டா என்ற நியாயமான சந்தேகம் எழுகிறது.
ஆமா. ம்
பாதாள குழுக்களின் துப்பாக்கிச் சூட்டினால் இதுவரையில் 30க்கும் அதிகமானோர் உயிரிழந்திருக்கிறாங்களாம்.
அந்த கொள்கலன்கள்ல துப்பாக்கிகள் இருந்திருக்கலாம், ஆயுதங்கள் இருந்திருக்கலாம் என்ற சந்தேகம் தங்களுக்கு இருக்காமன்னு தான் சொல்றேன்.
எனவேதான் பிமல் ரத்நாயக்காவை கைது செய்யுங்கள் என்று சொல்லி கம்மன் விலை கோரிக்கை விடுத்திருக்கிறார்.
அவருக்கு சம்பந்தமே இல்லாத அமைச்சாம், அவர் எப்படி தலையிட்டு அதை விடுவிக்க சொல்லி உத்தரவு பிறப்பித்தார் இது நடக்க முடியாத ஒன்று நடந்திருக்கிறது.
நடந்திருக்கு.
இது நிச்சயமான மோசடி. அதனால கைது செய்தே ஆக வேண்டும், கைது செய்தவரை விசாரிக்க வேண்டும் என்று இவர் வலியுறுத்துறார்.
வலியுறுத்தியிருக்கிறார். வர்த்தமானியை மீளப் பெற்றமைக்கு நன்றி தெரிவித்து தமிழரசு கட்சி சிவஞானம் சுமந்திரன் இணைந்து ஜனாதிபதி கடிதம் போட்டிருக்காங்க. அடுத்து இவர் விமல் வீரவன்ச தகவல் வழங்கியிருக்கிறார் அண்ணா.
என்ன தகவல்?
40 முன்னாள் அமைச்சர்களை சிறையில் அடைக்க நடவடிக்கையா. இந்த கடந்த அரசாங்கத்தின் முன்னாள் அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் 40 பேரை கைது செய்து சிறையில் அடைப்பதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளதாம். தற்போது சிறையில் இருப்பவர்களும் சிலரும் அந்த பட்டியலில் இருக்கின்றார்களா என்று அவர் சொல்லியிருக்கிறார். பணிப்புறக்கணிப்பு நோயாளர்கள் அவதி என்ன பெரிய ஒரு சோகமான சம்பவங்கள்லாம் பதிவாயிருக்கு. நேற்று இதுல நிறைய பேர் மக்கள் நிறைய கஷ்டங்களுக்கு உள்ளாகி இருந்தாங்கன்னா, இந்த ஒன்றிணைந்த சுகாதார விஞ்ஞான பட்டதாரிகளை சுகாதார சேவையில் உள்ளிட்டல் உள்ளிட்ட ஒரு சில கோரிக்கைகளை முன்னிறுத்தி தான் நேற்று காலை 8 மணி முதல் இந்த 24 மணி நேர நாடளாவிய ரீதியில நிறைவுகான் மருத்துவ தொழில் வல்லுநர் ஒன்றியத்தின் இரு சுகாதார ஊழியர் தொழிற்சங்கங்கள் பணி புறக்கணிப்பு போராட்டத்தை முன்னெடுத்தன.
பொதுமக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்.
இதனால் நோயாளர்கள் அவதி பெற்றிருந்தாங்க நாடு முழுவதும்.
இப்ப சுகாதாரத்துறையில நாட்டுல தற்போது இருக்கிற நிலைமைகளுக்கு அமையவே ஆட்சேர்ப்பு செய்ய முடியுமாம்.
ஆமா
அப்படிதான் செய்துட்டு இருக்கிறமாம். இன்னும் சில மாதங்கள்ல மீதப்பட்டவர்களுக்கும் சேவையில இணைந்து கொள்வதற்கான வாய்ப்பு வழங்கப்படுமாம். அதுக்கு முதல் அரசாங்கத்தை அசௌகரியத்துக்கு உள்ளாக்குறதுக்காகத்தான் இப்படி செய்யறாங்கள் என்று அரசாங்கம் சொல்கிறது.
சொல்கிறது என்ன? தினக்குரல் பத்திரிகை எடுத்து படிக்கிறதுனா, வடக்கின் கரையோரத்தில் 5700 ஏக்கருக்கு மேற்பட்ட காணிகளை சுவீகரிக்கும் வர்த்தமானி வாபஸ், அமைச்சரவையின் அனுமதியுடன் அரசு தீர்மானம். சந்தோஷம். வர்த்தமானி அறிவிப்பை மீளப்பெறுவது எங்களுக்கு கிடைத்த வெற்றி, மிக பெரும் வெற்றி என்று கஜேந்திரகுமார் எம்பி சொல்லியிருக்கிறார்.
சரி.
எனது மூதூர் குச்சவெளி பிரதேச சபையுடன் தமிழரசு முஸ்லிம் காங்கிரஸ் இணைந்த ஆட்சியா ஒப்பந்தம் கைச்சாது ஏற்கனவே நாங்கள் பார்த்த செய்தி. 40 அரசியல்வாதிகள் விரைவில் கைதாவர் என்று இவர் விமல் வீரவன்ச சொன்ன செய்தி இதிலையும் வந்திருக்கிறது. வீட்டில் மாட்டு நிலமா ஆக்கிரமிக்க வருவார்கள், திருகோணமலையில் புதிய அதிர்ச்சி என்கின்ற செய்தி வந்திருக்கின்றன.
கொஞ்சம் மேடு மாதிரி இருந்தா அந்த தொல்லியல் திணைக்களத்தால வந்துருவாங்களாம். இது என்னது என்று கேட்டு வந்துருவாங்களாம்.
ஆமா ஆமா ஆமா, என்ன வந்துருவாங்களா? அடுத்து கெகலியோட மகளும் கைது செய்யப்படலாமாம், பண மோசடி தொடர்பில் சிக்குவாராம்.
அவருடைய பணத்தெல்லாம் இவர் தான் பெற்றாராம் என்று ஒருவர் சொல்லியிருக்கிறார்.
ஆமா ஆமா ஆமா.
வாசிங்க பாபா, என்னன்னு பாபா.
அதாவது தனது கணக்கில் பெறப்பட்ட அனைத்து பணத்தையும் முன்னாள் அமைச்சர் கெகலிய ரம்புக்வெல்லவின் மகள் அமலி இருக்கிறதானே, அமலி ரம்புக்வெல்ல பெற்றுக்கொண்டதாகத்தான் கெகலியாவினுடைய செயலாளர் நிசாந்த பண்டார பஸ்நாயக்கா தெரிவித்திருக்கிறார். ஓ ஆமா, அமளி என்றுதான் கிடக்கு.
அமலியா அமாலியா? அமலியா. சரி
நாம டோமனுமா அரவ போட்டுக்கொள்ளுங்க பக்கத்துல.
சரி சரி சரி
உங்களை விரும்பினா அமளி ஆகுங்க, இல்ல அமளி ஆகுங்க.
சரி சரி.
வேற என்னண்ணா, என்ன மழை வர போதும், இருண்டு கொண்டு வருது வேறங்க அண்ணா.
வேற என்ன? ஓ, மழையும் வருகிறது, நுளம்புகளுடைய பரவுகிற இடங்களும் அதிகமா இருக்கு. இப்ப 3916 இடங்களுக்கு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கான்.
அதுதானே நுழம்பு பெருக்கம் அடையக்கூடிய 31,145 இடங்கள் அண்ணா. அதுல நீங்க சொன்ன மாதிரி 3916 பகுதிகளுக்கு சிவப்பு அறிவிப்புகள் விடுக்கப்பட்டிருக்கு.
ஓ ரைட்,
1470 பகுதிகளுக்கு சட்ட நடவடிக்கைகளாம்.
பாருங்க.
மற்றதுன்னா டெங்கு சிக்கன்குனியா பரவல் நீர்கொழும்புலையும் வேகமாக பரவுதா.
ஆமாம் ஆமாம்.
நீர்கொழும்புல வாழுகிற எங்கட சூரிய சொந்தங்களை கேட்டுக்கொண்டிருப்பீங்க, கவனமா இருங்க.
சரி, நன்றி.
ரைட், வீதி விபத்துகளில் இதுவரையில் 1062 பேர் உயிரிழப்பு.
ஓம் ஓம் ஓம்.
பாருங்களேன், இந்த ஆண்டு பகுதியான வீதி விபத்துகளில் மொத்தம் 1062 பேர் பலியா இருக்கிறாங்க. கடவுளே, என்னத்துத்தான் சொல்றது என்னன்னா, தயவு செய்து நித்திர வாகனங்கள் ஓடிக்கொண்டு போறது, நித்திர வந்தா நின்று பிளேண்டிய கிளேண்டிய குடிச்சு போட்டு போங்க.
இப்ப கொழும்பை பொறுத்தவரையில நேற்று கூட நான் கூட வேலையை விட்டு வீட்டை போய் கொண்டிருக்கும் போது இவ்வளவு விபத்துகள் நடந்தாலும் கூட இந்த முச்சக்கர வண்டி சாரதிகளா இருக்கலாம், அல்லது இந்த உந்துருளியா எங்களுடைய
ஓ, அடங்குறாங்க இல்ல, அடங்குறாங்களே இல்ல.
சில பேர் இப்படித்தான் திருந்த மாட்டேன்றாங்க. சரி,
சரி அண்ணா, போட்டு வாரம் தொடர்ந்து நல்ல நல்ல பாட்டுகளை போடுங்கண்ணா.
நன்றி.
பாய், டாடா.
பேப்பர் படியம் போலாம்.